நாட்டு மக்களிடையே சாதி மத மோதல்களை காங்கிரஸ் கட்சி உருவாக்கி வருவதாக நடுவண் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குற்றச்சாட்டு. அரசு துறைகளில் பணிபுரியும் ஒப்பந்த மற்றும் தற்காலிக மாற்றுத்திறனாளிகளின் பணி நிலைப்பை திமுக அரசு பறித்திருப்பதற்கு அன்புமணி கண்டனம். எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூரு வரை புதிதாக தொடங்கப்பட்டுள்ள வந்தேபாரத் தொடர்வண்டிக்கு கோவையில் உற்சாக வரவேற்பு. நாகூர் தர்கா கந்தூரி விழாவுக்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அமைச்சர் நாசர் தகவல். பண்ருட்டி அருகே இருசக்கர ஊர்தி மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் பேரரசு என்ற சின்னத்திரை நடிகர் நிகழ்விடத்திலேயே பலி. திருப்பத்தூரில் பணியிட தகராறில் அந்தோணி என்ற காவலாளி அடித்து கொலை. சக காவலாளி கார்த்திகேயனுக்கு காவல்துறை வலைவீச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பந்தாரப்பள்ளியில் பட்டா வழங்குவதற்கு கையூட்டு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் நில அளவீட்டாளர் கைது. திண்டுக்கல் அருகே பேகம்பூரில் நடைபெற்ற மத நல்லிணக்க கந்தூரி விழா 20,000 பேருக்கு பிரியாணி விருந்து. விருதுநகரில் ரவிக்குமார் என்பவர் ஓட்டிச் சென்ற மின்சார இருசக்கர ஊர்தி சாலையில் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. பன்னாட்டு 20 ஓவர் போட்டிகளில் குறைந்த பந்துகளில் 1000 ஓட்டங்களை எடுத்த வீரர் என்ற சாதனையை படைத்தார் இந்தியாவின் அபிஷேக் சர்மா.